Hi hello friends, நான் Doctor Ravanan, child specialist. இன்றைக்கி ஒரு நல்லதொரு டாபிக் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த sibling rivalry அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு வயது மூன்று வயது கொஞ்சம் பெரிய குழந்தை இருக்கும். அந்த மதருக்கு வந்து ரெண்டாவதாக ஒரு குழந்தை பிறந்திருக்கும். ஸோ அப்போ என்ன நினைக்கணும்னா, இந்த ரெண்டாவதாக பிறந்த குழந்தைய தன்னோட எதிரியாக நினைக்கும் அந்த பெரிய குழந்தை. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை பிறந்து வந்த பிறகு அம்மாவோட அருகாமை தனக்கு கிடைக்கல, அம்மாவோட அன்பு தனக்கு கிடைக்கல, அம்மா தன்னை விட வந்து அந்த குழந்தைகிட்ட தான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறா, அதனால் நம்ம மேலே பாசமெல்லாம் போயிடுச்சு, நம்மளை யாருமே கண்டுக்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு பயம், பதட்டம் அந்த குழந்தைக்கு வரும். அதனால் என்ன ஆகுன்னா, அந்த குழந்தைய தன்னோட எதிரியாக பாவிக்கும். சரி, இதை எப்படி நம்ம டேக்கிள் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். என்ன நண்பர்களே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு இம்மீடியட்டாக வந்து சேரும். சரி, நம்ம விஷயத்துக்கு போகலாமா? இந்த sibling rivalry, சகோதர எதிரி மனப்பான்மை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு ரெண்டு வயது குழந்தை ஒரு வீட்டில் இருக்குது. அந்த குழந்தையோட அம்மாவுக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்குன்னா இப்போ தான் அந்த மன போராட்டம் ஆரம்பிக்கும். இந்த பெரிய குழந்தைக்கு தாய் தன்னை கவனிக்கிறதில்ல, இனிமேல் தாயோட அன்பு பங்கு போடப்படுது, இல்லைன்னா வந்து பறி போகுது அப்படின்னு நினைக்கும். தன்னை தாய் கண்டுக்க போகிறதில்ல, தனக்கு சாப்பாடு ஊட்ட போகிறதில்ல, தன்னை கொஞ்ச போகிறதில்ல, அந்த சின்ன குழந்தை கூடயே தான் இருக்க போகிறாங்க, அதை தான் கொஞ்ச போகிறாங்க, அதுக்கு தான் பால் கொடுக்க போகிறாங்க, அதை தான் தூக்கி வச்சுக்க போகிறாங்க. இப்படி எல்லா விதங்கள்லையும் அதுக்கு குழப்பமும் ஒரு பயமும் வரும். அப்போ என்ன ஆகும்னா, அந்த சின்ன பிறந்த குழந்தைய சில நேரம் காலை பிடிச்சி இழுத்துரும், இல்லைன்னா அடிச்சிரும், இல்லைன்னா வந்து ஏதாவது டாய்ஸு இல்லைன்னா பில்லோஸு எதையாவது தூக்கிட்டு வந்து அது மேலே போட்டுரும். ஸோ இதெல்லாம் வந்து அதுவும் குழந்தை தானே, ஸோ அதனால் வந்து அதுக்கு தெரியாது. ஆனாலும் அந்த மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது சின்ன குழந்தைக்கு ஏதாவது ஆபத்தாகவும் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் அந்த பெரிய குழந்தைய எல்லாத்துலேயுமே இன்வால்வ் பண்ணி அதுக்கு ஒரு பொறுப்பு கொண்டு வரணும். தான் வந்து பொறுப்புள்ள ஒரு அண்ணன் இல்லை அக்கா அப்படின்னு நினைக்க வைக்கணும். தனக்கு அன்புள்ள ஒரு தம்பி இல்லைன்னா தங்கை பிறந்திருக்கு அப்படின்னு அதை நினைக்கணும். அம்மா வந்து தனக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ரெண்டாவது பிறந்ததுக்கு தனக்கு அப்புறம் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதெல்லாம் மனசில் பதிய வைக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா சொல்லிடணும், பாப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கோ, பாப்பா கொஞ்சம் அழுதுச்சுன்னா அம்மாக்கிட்ட வந்து சொல்லணும். பாப்பாவுக்கு சொல்ல தெரியாதுல்ல, பாப்பாவுக்கு பல்லு இல்லைல்ல, அது உன்னை போல் வந்து இட்லி தோசை சாப்பாடெலாம் சாப்பிட முடியாது, பாப்பா வந்து பால் தான் குடிக்கும். அதனால் பாப்பா அழுதுச்சு அப்படின்னா உடனே அம்மாக்கிட்ட சொல்லணும், அம்மா பால் கொடுமா, பாப்பா அழுகுதுமா, அதுக்கு பசிக்குதுமா அப்படின்னு நீ சொல்லணும். உனக்கு தானே எல்லாம் தெரியும், பாப்பாவுக்கு ஒன்றுமே தெரியாது தானே அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தைக்கு பயங்கர கான்ஃபிடென்ஸ் வரும். ஆமாம், நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம எல்லாத்தையும் சாப்பிடுவோம், இட்லி தோசை பொங்கல் முட்டை மீன் கறி நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இந்த பாப்பா பல்லு கிடையாது, அது பால் மட்டும்தான் குடிக்க முடியும். அது அம்மா கிட்ட பால் குடித்தாதான் அது வயிறு ரொம்பும், அப்போ தான் அதுக்கு பசி அடங்கும், அப்போ தான் அழுக நிற்கும், அப்போ தான் நல்லா தூங்கும். இப்படி எல்லாம் அதுக்கு புரிய வைக்கணும். நல்லாவே புரிஞ்சுக்கும். ரெண்டு வயசு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா மூணு வயசு குழந்தைங்களுக்கு நம்ம சொல்கிறத நிறையாவே நல்லாவே புரிஞ்சுக்கும். இந்த காலத்து குழந்தைங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட். அதனால் வந்து அந்த குழந்தைய இன்வால்வ் பண்ணுங்கள். அதே போல் அந்த சின்ன குழந்தைக்கு ஒரு துணி எடுத்து போத்தோன்னா கூட அந்த பாப்பாவுக்கு கழுத்து வரைக்கும் கரெக்டாக போத்து, அப்போ தான் ஈ மொய்க்காது, கொசு கடிக்காது, எறும்பு வராது, இதெல்லாம் நம்ம சொல்லணும். ஒரு குளிப்பாட்டுறோன்னு வச்சுங்களேன் சின்ன குழந்தைய, இந்த பாப்பாவை ஐ பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றலாமா, நம்ம ரெண்டு பேரும் நீ தான் ஊற்ற போகிற, அதனால் வந்து நீங்கள் பாப்பாவுக்கு சோப்பு கொண்டு வாங்க, பாப்பாவுக்கு டவல் கொண்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி தண்ணி ஊற்றும்போது பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றுங்க, ஆ இப்போ சோப்பு போடலாமா, ஆ நீங்களே சோப்பு நல்லா தேய்ச்சி விடுங்க, இப்படி பொறுமையாக தேய்ச்சி விடுங்க, இப்படி பண்ணுங்கள், ஆ இப்போ தண்ணி ஊற்றுங்க, பாப்பாவை தொடச்சி விடுங்க, இப்படி எல்லாம் வந்து அந்த குழந்தைய இன்வால்வ் பண்ணணும். அப்போது பார்த்தியா எவ்வளோ அருமையாக பார்த்துக்கிட்டீங்க பாப்பாவை, நீங்கள் குளிப்பாட்டினதெல்லாம் பாப்பா சிரிக்குது, நீங்கள் தானே தொடச்சி விட்டீங்க, ரொம்ப அருமையாக பண்ணீங்கன்னா அந்த குழந்தைய பாராட்டிக்கிட்டே இருக்கணும். அதே போல் குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு கூட வந்து இந்த குழந்தைய செலக்ட் பண்ண, இன்றைக்கி என்ன ட்ரெஸ் போடலாம், நேற்று என்ன ட்ரெஸ் கொண்டு வந்தீங்க சொல்லுங்கள் அப்படின்னோடனே அந்த குழந்தை சொல்லும், இந்த மாதிரி ப்ளூ கலரு இல்லைன்னா பிங்க் கலர் அப்படி சொல்லும். ஆமாம் நேற்று அழகாக இருந்ததில்ல, அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கும் போய் செலக்ட் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னோடனே அந்த குழந்தை ஏதாவது ஒரு ட்ரெஸ் கொண்டு வந்து கொடுத்ததுன்னா, அடடா சூப்பரான செலெக்ஷனு, பாப்பாவுக்கு உங்கள் செலெக்ஷன் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் பாராட்டணும், இன்வால்வ் பண்ணணும். இப்படி பண்ணிங்கன்னா அந்த sibling rivalry, சகோதர எதிரி மனப்பான்மை, அதை நீங்கள் மாற்ற முடியும். அந்த குழந்தைக்கு எப்பயுமே அது மேலே ஒரு அட்டாச்மெண்ட் வரும், ரெண்டாவது குழந்தை மேலே அட்டாச்மெண்ட் வரும், தாய் மேலேயும் பாசம் அதிகமாகும். ஒவ்வொரு முறையும் அந்த பெரிய குழந்தைய அரவணைச்சிக்கிட்டு சின்ன குழந்தைக்கு பால் கொடுக்கலாம். ஸோ இப்படி எல்லாம் பண்ணும்போது சின்ன குழந்தைக்கும் பாதுகாப்பு கிடைக்கும், பெரிய குழந்தைக்கும் மனதளவில் மிகப்பெரிய கான்ஃபிடென்ஸ், நமக்கு அம்மாவோட அன்பு தொடர்ந்து கிடைக்குது. இந்த ரெண்டாவது குழந்தை வந்ததுனால நம்மளோட பதவி பறி போகலை. அது மட்டும் இல்லை, அந்த சின்ன குழந்தைய பார்த்துக்கக்கூடிய பொறுப்புள்ள அண்ணனா அக்காவாக தன்னை பாவிச்சுக்கிட்டு அது எல்லா விதத்துலேயும் ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த சின்ன குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு. அதே மாதிரி அடிக்கிறதோ, காலை பிடிச்சி இழுக்கிறதோ, ஏதாவது பொருளை கொண்டு வந்து அது தலை மேலே போடுறதோ அந்த மாதிரி எதுவுமே செய்யாது. ஸோ எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. என்ன நண்பர்களே, நான் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கா? இந்த sibling rivalryயை அறவே தவிர்த்துடுவோம். குழந்தைகளை அன்போடும் பாசத்தோடையும் நம்ம வளர்த்துருவோம். நான் சொன்ன பாயிண்ட்லாம் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல உபயோகமுள்ள தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Doctor Ravanan. நன்றி, வணக்கம்.